வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம அருள் உடைமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல இதுவரைக்கும் நான்கு குறள்கள் பார்த்திருக்கோம், இருநூற்றி நாற்பத்தி நான்கு வரை. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது குறள். இந்த இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை, வழி வழங்கும் மல்லல் மாஞாலம் கரி. திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை. ஏறக்குறைய நாலு குறள்களையும் வந்து அந்த அருள் ஆள்பவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த துன்பமுமே அவங்கள வந்து அண்டாது அப்படிங்கிறது தான் அவருடைய அவர் இந்த நாலு குறள்களையும் அதைத்தான் அவரு சொல்லியிருக்கார். இப்பவும் வந்து அதைத்தான் அவர் சொல்றாரு, அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை. சரி, அது அப்படி அவர் சொல்லும் பொழுது அவர் அதுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு உதாரணம் காமிக்கார். வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம் கரி. கரின்னா அதற்கு வந்து ஒரு உதாரணம். அப்போ ஒரு என்ன சொல்றாருன்னா, அது சொல்லும் பொழுது அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு உதாரணம் வேணும்ல. இதுக்கு எங்கய்யா வந்து ஒரு உதாரணம் இருக்கு? இது இது வரைக்கும் வந்து ஒரு உதாரணம் வந்து கேட்டு எதுவும் அவர் சொல்லலை. அது எங்க ஒரு உதாரணத்தை காமிக்க பார்ப்போம். எங்கேயாவது வந்து அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கா? அதாவது அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு உதாரணம் ஏதாவது இருக்கா? ஒரு அத்தாட்சி அதுக்கு வந்து நீங்க அதை வந்து அதுக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுக்க முடியுமா? அதை ருசுப்படுத்த முடியுமா? அதுதான் அது இப்படித்தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எதை வச்சு சொல்றீங்க? அது வந்து அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை அப்படின்னு சொன்னா அப்போ ஒரு வந்து இந்த விஷயத்துல வந்து அவர் வந்து இன்னாரு அன்னாருன்னு சொல்லிதான் அவர் வந்து கை காட்டல. அவர் சொல்றது இந்த பரந்த உலகம் வந்து நீங்க இந்த உலகத்தையே நீங்க எடுத்துக்கிடுங்க, வழி வழங்கும். இந்த உலகத்துல வந்து காற்று நிறைந்து இருக்கு. காற்று நிறைந்து இருக்கக்கூடிய இந்த உலகத்துல வழி வழங்கும். இந்த காற்று அந்த வழி வழங்குறதுனால வந்து உலக உயிர்கள் எல்லாம் அது வந்து உயிர் வாழ் அப்படியே வந்து அந்த உயிர் வாழ்றதுக்கு இன்றியமையாத இந்த காற்றை வந்து இந்த உலகம் வந்து அப்படியே எல்லாத்துக்கும் கொடுக்குது. வழி வழங்கும் மல்லல் மான் ஞாலம் கரி. இது கொடுக்குற இதுதான் இதுக்கு வந்து உதாரணம். இதான் இதுக்கு எவிடன்ஸ். என்ன எவிடன்ஸ் சொல்லி நீங்க வந்து அல்லல் அருள் செய்வார்க்கு இல்லை, மல் வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம் கரின்னு அவர் சொல்றாரு. என்னன்னா அதுக்கு வந்து அந்த உலகம்தான் வந்து இவ்வளவு பெரிய இந்த பரந்துபட்ட பூமி அந்த எல்லா உயிரினங்களுக்கும்.
அது கொடுக்கு தாராளமும் வந்து இந்த உலகத்துல வந்து காற்று நிறைய எல்லா ஜீவராசிகளும் வந்து வாழக்கூடிய அந்த காற்றை வந்து இந்த உலகம் கொடுக்குது பார்த்தீங்க இல்லையா? இதுதான் வந்து இந்த அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை. இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் எப்படி வந்து இந்த உலகம் வந்து இந்த காற்று நிரம்பிய இந்த உலகத்துல வந்து உயிர்கள் எல்லா உயிர்களும் வந்து வாழ்கிறதோ அந்த அல்லல் அருளாழ்வார்க்கு இந்த அருள் இது இந்த வழியை வந்து அது கொடுத்து எப்படி வந்து அது வழி வழி வழங்கக்கூடிய இந்த பூமி வந்து எப்படி வந்து நம்மளை எல்லாம் வாழ வைக்கிறதோ அதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு உதாரணம். அது எல்லா ஜீவராசிகளுக்கும் அது வந்து இந்த உலகம் அப்படியே இந்த மக்களை வந்து அப்படியே வாழ வைக்குது. அப்போ இதே மாதிரிதான் இந்த அல்லல் வந்து அருளாழ்வார். நீங்க வந்து எல்லாத்துக்கும் அந்த இதுகளை கொடுக்கும் பொழுது அந்த அருளை ஆள்பவர்களுக்கு எல்லாருக்கும் வந்து நீங்க வந்து நல்ல ஒரு காரியங்களை செய்யும் செய்யும் பொழுது எப்படி வந்து இந்த உலகம் வந்து எல்லாத்துக்கும் இந்த காற்றை கொடுத்து உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் வாழ வைக்கும், அதே மாதிரி அதுதான் அதுக்கு வந்து உதாரணம். வேற உதாரணம் என்ன வேணும்? இதுதான் வந்து அந்த அல்லல் அருள் ஆழ்வாருக்கு இல்லை கொடுக்கிறது. இது வந்து இந்த வழிவழங்கும் மல்லல் மா ஞாலம் அதற்கு சான்றாக நிற்கிறது.
யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய பரந்துபட்ட உலகம், நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய இந்த உலகம் வந்து எவ்வளவு பெரிய அருள் தன்மையோட வந்து இந்த உலகத்தினுடைய ஜீவராசிகளை எல்லாம் அப்படியே வாழ வைக்கும். அதை போலத்தான் அந்த அருள் ஆள்பவர் அந்த அருளை கொடுக்கும் பொழுது எந்த விதமான அல்லலும் வந்து அவர்களுக்கு இல்லை. அவங்க தங்களுடைய அந்த அருள் ஆள்பவர்களாக வந்து எப்போதும் எதையும் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து வேற எங்கேயுமே நீங்க வந்து உதாரணம் நீங்க பார்க்க வேண்டாம். இந்த உலகம் தான் அது பெரிய உதாரணம். இதுல வந்து நீங்க வேற ஆஹ் யாரை போய் நீங்க வந்து சொல்ல முடியும்? இதான் திருவள்ளுவர் வந்து இந்த உலகத்தையே வந்து அதற்கு வந்து ஒரு உதாரணம் சொல்றார். இதுக்கு முன்னால வந்து நாம பார்த்து முன்னால வந்து நாம பார்த்துருக்கோம். அப்படி பல முன்னால உள்ள நாலு குறள்களை வந்து அவர் சொல்லும்போது எல்லாமே வந்து அந்த அந்த தன் உயிர் அஞ்சக்கூடிய விலை வந்து எதுவுமே கிடையாது. இப்படி வந்து மண்ணுயிர் ஓம்புவார்க்கு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து எல்லாம் வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவன் வந்து இப்படி நல்லவனா இருக்கும் பொழுது அவன் வந்து யாருக்கண்ணும் அஞ்ச வேண்டியது இல்லைன்னு சொன்னார். ஆனா இப்போ வந்து என்ன சொல்ல வர, நீங்க வந்து அந்த அல்லல் வந்து அருள் ஆழ்வார்க்கு இல்லை. அப்ப அதுக்கு வந்து ஒரு உதாரணம் அவர் சொல்லும்போது மனித லெவல்லே சொல்லிட்டு வந்தவர் இப்ப வந்து உலக அளவுல சொல்றார். இந்த உலகமே அப்படிப்பட்ட ஒரு மக்களுக்காக வந்து எல்லா காற்றை கொடுத்து இந்த மக்கள் இந்த ஜீவராசிகளை எல்லாம் சஸ்டைன் பண்ணிக்கிட்டு உலகத்தை அப்படியே காத்து வாழ வைக்குதுல்ல கொடுத்து, அதுதான் வந்து சொல்றேன்.
இன்னைக்கு வந்து நாம வந்து ஆஹ் உலகத்தை வந்து ஆஹ் நாம எப்படி அதை வந்து அந்த வழி வழங்கும் மல்லல் மா ஞாலத்தை நாம எப்படி வச்சிருக்கோங்கிறது இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து ஆஹ், நிறைய ஓவர் யூஸ் எல்லா இடங்களையும் மனிதர்களுடைய வாழ்வுக்காக ஏன் இந்த பூமியை வந்து ஒரு காலகட்டத்துல வந்து இந்த பூமியே வந்து இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லா இடங்களையும் இந்த முன்னேற்றம், நாம வாழணும், நாம வாழணுங்கிறதுக்காக இந்த உலகையே வந்து உடைச்சு சிதறிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த உ- ஆனா இந்த உலகம் வந்து அது வந்து நமக்கு நம்மளை வந்து பாதுகாக்குது. அஹ் நமக்கு வந்து இந்த காற்றையே தந்து அஹ் இந்த உலகம் நம்மளை பாதுகாக்கு. ஆனா இந்த உலகத்தை வந்து இன்னைக்கு நாம வந்து பாதுகாக்க தவறிட்டோம். அந்த எந்த வழி வழங்கும் அப்படிங்கிற அந்த அஹ், அஹ், பூமி செய்தோ அந்த காற்றையே வந்து இன்னைக்கு நாம வந்து மாசுபடுத்தி அதனால நமக்கு ஒரு என்ன எவ்வளவு பெரிய வாழ்விடங்கள், எத்தனை கோடி மக்கள். ஓ, ப- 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 டெல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு கோடி மக்கள் இருக்காங்கன்னா இன்னைக்கு வந்து வின்டர் சீசன்கள்ல வந்து சில நேரங்கள்ல அங்க வந்து சுவாசிக்கவே முடியாத அளவுக்கு அஹ், நிலைமைகள் உருவாகி. ஆனா அது செய்ததை பாருங்க, அது கொடுத்ததுக்கும் நாம் அதை உருவாக்கி வச்சிருந்ததுக்கும் பாருங்க. அப்ப அதுதான், அதுக்காகத்தான் வந்து அதை சொல்றேன். அதுக்காகத்தான் வந்து இது இப்படி செய்திருக்கப்பா, நீ இப்படி செய்துகிட்டு இருக்கியே, நீ இந்த மாதிரிலாம் வந்து இந்த வழி வழங்கக்கூடிய இந்த இது உனக்கு கொடுத்து எப்படி இருந்துச்சு, நீ ஆனா வந்து இந்த அஹ், காற்றையே நீ வந்து மாசுபடுத்தி நீ வச்சிருக்கியே. அப்ப நாம எப்படி போய்கிட்டு இருக்கோம், எப்படி போய்கிட்டு இருக்கோம்? எல்லாம் எல்லாத்தையும் உடைக்கும், எல்லாத்தையும் பூமியையும் சிதைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அது வந்து
எப்ப அந்த குரு பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
குருக்கு கொண்டு பண்றேன், துறை பண்றேன்.
நின்று வாரலாம்.
அவங்க டெலிகாஸ்ட் பண்றது பண்ணிட்டு இருப்பாங்க.
சரி இவன் நீ அதை வாங்கி வச்சுக்க. இப்படி நிலைமை இந்த இடையில் ஏற்பட்ட இந்த சின்ன தடங்களுக்கு வந்தது. இப்படி ஒரு நிலை உருவாகி, ஆக அது வழங்குனது அது வந்து உலகத்தை உதாரணமா சொல்றாரு. அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லைங்கிற அதற்கு உதாரணமாக வந்து இந்த உலகத்தை சொல்லக்கூடிய வள்ளுவர். ஆனால் நாம வந்து இன்னைக்கு வந்து இந்த உலகத்தை என்ன செய்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கும் பொழுதுதான் அவர் சொல்லக்கூடிய உதாரணம் நாம் என்ன செய்திருக்கோங்கிறது எவ்வளவோ பெரிய டேமேஜ் இவரத்தை நாம செய்து வச்சிருக்கோம். இதெல்லாம் அருள் உடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அதிகாரத்துல நாம வந்து எப்படி வந்து நம்மளுடைய இந்த உலகத்தை வந்து நாம வந்து அதை நேசிக்கணும். ஒரு சக மனிதர்களுக்கு வந்து நாம வந்து அந்த அருளை செய்வது போல இந்த உலகமும் நமக்கு வந்து எவ்வளவு பெரிய அருளை செய்திருக்கு. ஆனால் நாம வந்து அதை வந்து கவனிக்க தவறி இந்த உலகத்துக்கே வந்து நாம கேடு வர வச்சுக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் வந்து இது வந்து இப்ப இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வள்ளுவர் வந்து அன்னைக்கு சொல்லும் போது வந்து அவரு நேரடியாகத்தான் சொன்னார். எப்பா இந்த மாதிரி அருள் ஆழ்வாருக்கு அல்லல் அருள்வார்க்கு இல்லை, அதற்கு வந்து உதாரணத்தை நீ பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு உள்ள நிலைமையை நம்ம பார்த்து இந்த கருத்துக்களை வந்து நாம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம். திருவள்ளுவர் வந்து அதோட நிப்பாட்டிட்டாரு.
அது வந்து ஒரு உதாரணம் வேணும்னு நீங்க கேட்டதுக்கு அந்த உதாரணத்தை மட்டும் அவரு சொன்னார். ஆனா அந்த உதாரணம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு உள்ள எப்படி போச்சு நண்பர்களே? சரி, இது இப்படிப்பட்ட ஒரு இது இருக்கு. அடுத்தாப்புல என்னென்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.